வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட ஆசிரியருக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும். 18 மீனவ கிராம பிரதிநிதிகள் ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம். விசை படகுகளில் தேசிய கொடியை அகற்றி கருப்பு கொடியை கட்டி எதிர்ப்பு. ஐந்தாவது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட காரைக்கால் மீனவர்கள். சிபிஎஸ்இ 10வது மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று தொடக்கம். ஏப்ரல் 4ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். ஆரோவிலில் மன அழுத்தத்தை குறைக்கும் ஸ்வரம் சவுண்ட் கார்டன் இசைக்கருவியை ஆர்வமுடன் இசைத்து ரசித்து தன்னையும் மறந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள்.
உடல் மற்றும் மனதிற்கு அமைதியை ஏற்படுத்தும் மற்றும் ஒத்திசைவான அதிர்வுகளை வழங்கக்கூடியது இசைதான். இது மனித உடலுக்குள் ஆழமான அதிர்வுகளை உருவாக்க வடிவமைக்கப்பட்ட தனித்துவமான இசை தியான வசதியாகும். இதனை ஆரோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள இளைஞர்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு பெரிய முன்னேற்றமாக தற்போது புதுச்சேரி அடுத்த ஆரோவிலில் ஸ்வரம் என்ற பெயரில் சவுண்ட் கார்டன் எனும் ஒரு மிகப்பெரிய இசை ஆராய்ச்சி மையமாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஸ்வரம் பல்வேறு துறைகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டு புதிய வாய்ப்புகளையும் உருவாக்கியுள்ளது. ஸ்வரம் சவுண்ட் கார்டனில் 30க்கும் மேற்பட்ட இசை கருவிகள் உள்ளன. ஒவ்வொரு இசை கருவிகளும் விதவிதமான சத்தங்களை எழுப்பி மனதை வருடும் புதிய ஒரு அனுபவத்தை வழங்குகிறது. இங்கு வரும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் வெளிநாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் ஒவ்வொரு இசை கருவியையும் ஆர்வமுடன் இசைத்து ரசித்து தன்னையும் மறந்து நீண்ட நேரம் இங்கேயே பொழுதென கழித்து வருகின்றனர். மேலும் இந்த ஆண்டிற்குள் 70க்கும் மேற்பட்ட இசை கருவிகளை உருவாக்கும் திட்டம் உள்ளதாகவும் இதன் நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர். ஒவ்வொரு கருவியும் மிகுந்த கவனத்துடன் உருவாக்கப்பட்டு ஆரோவில் சமூகத்திற்கேற்ப தனித்துவமான ஒலி கலவையை வழங்குகிறது. ஸ்வரத்தில் மேலும் இசை மற்றும் ஒளிவழி சிகிச்சை மற்றும் ஒளிவழி சிகிச்சை மையங்களை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. இது மக்கள் தங்கள் மன அழுத்தத்தை குறைத்து ஒலியின் அதிர்வுகள் மூலம் உடல், மனநிலை மற்றும் ஆன்மீக ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவியிருக்கும் என்று இதனை பார்வையிட்ட வெளிநாட்டினர் தெரிவிக்கின்றனர். ஸ்வரத்தின் இசை ஆராய்ச்சி மற்றும் புதுமைகளில் அதன் அர்ப்பணிப்பு ஆரோவில் சமூகத்திற்கும் பார்வையாளர்களுக்கும் ஒலியின் மூலம் மாற்றம் மற்றும் ஆரோக்கியத்தை வழங்கும் ஒரு ஆழமான ஊடாடும் அனுபவத்தை உருவாக்குகிறது. இது ஆரோவில் குடியிருப்பாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் ஒரு புதிய அனுபவத்தை அளிக்கிறது. இதுகுறித்து ஸ்வரம் ஒருங்கிணைப்பாளர் கார்த்திக் கூறுகையில், ஸ்வரம் இதனுடைய முயற்சியை இசையை அனைத்து தரப்பினரிடமும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான். சவுண்ட் கார்டனை சுற்றி பார்க்கும் போது தன்னை மீறி ஒரு புதிய அனுபவம் தோன்றும் என்றார்.
புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட்டு புதுச்சேரியில் முதன்முறையாக அனைத்து அரசு பள்ளிகளிலும் CBSE தேர்வு துவங்கியது.
மத்திய அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கை புதுச்சேரியில் முழுமையாக அமல்படுத்தப்பட்டு அனைத்து அரசு பள்ளிகளிலும் CBSE பாடத்திட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் முதன் முதலாக புதுச்சேரி, காரைக்கால், மாஹி மற்றும் ஏனாம் பகுதியைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு 2024 2025ஆம் ஆண்டிற்கான CBSE பொதுத் தேர்வு இன்று தொடங்கியது. மேல்நிலை இரண்டாம் ஆண்டு மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று முதல் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி வரை புதுச்சேரி, காரைக்கால், மாஹி மற்றும் ஏனாம் பகுதியில் நடைபெற உள்ளது. இதற்காக புதுச்சேரி பகுதியில் 21 தேர்வு மையங்களும், காரைக்கால் பகுதியில் 10 தேர்வு மையங்களும், மாஹி பகுதியில் 3 தேர்வு மையங்களும் மற்றும் ஏனாம் பகுதியில் 2 தேர்வு மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வினை புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய 4 பிராந்தியங்களிலிருந்து மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்வை 60 அரசு பள்ளிகளைச் சேர்ந்த 5763 மாணவர்களும், 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை 125 அரசு பள்ளிகளைச் சேர்ந்த 5940 மாணவ மாணவிகளும் எழுதுகின்றனர். தேர்வு இன்று தொடங்கியுள்ள நிலையில் காலையில் எழுந்த மாணவர்கள் பயபக்தியுடன் சுவாமி தரிசனம் செய்து தேர்வெழுத வந்தனர். அப்போது அவர்களுக்கு பெற்றோர்களும் ஆசிரியர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து வழி அனுப்பி வைத்தனர். மேலும் மாணவ மாணவிகளும் உற்சாகமாக தேர்வை எழுத ஆர்வமுடன் பள்ளிக்கு சென்றனர். ஒவ்வொரு தேர்வு மையத்திற்கும் பாதுகாப்பு ஏற்பாடு மற்றும் தேர்வின் போது தடையின்றி மின்சார சேவை ஆகியன ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அலைபேசி மற்றும் எந்த ஒரு தகவல் தொடர்பு சாதனங்களையும் எடுத்து வர தடை செய்யப்பட்டுள்ளது. தேர்வு அறையில் மற்றும் தேர்வு மையத்தில் ஒழுங்கீன செயலில் ஈடுபடும் தேர்வர்கள் கண்டறியப்பட்டால் உரிய தண்டனை அளிக்கப்படும் எனவும் கல்வித்துறை எச்சரித்துள்ளது.
காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள புல்வாமா மாவட்டத்தில் தீவிரவாதிகளால் தாக்கப்பட்டு உயிர்நீத்த நமது இந்திய துணை ராணுவ படையினர் 40 வீரர்களுக்கு 6ஆம் ஆண்டு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது.
காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள புல்வாமா மாவட்டத்தில் தீவிரவாதிகளால் தாக்கப்பட்டு உயிர் நீத்த நமது இந்திய துணை ராணுவ படை 40 வீரர்களுக்கு 6ஆம் ஆண்டு வீரவணக்கம் செலுத்தும் வகையில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள ஒதியஞ்சாலை அண்ணா சிலை அருகில் நினைவேந்தல் நிகழ்வு மாநிலத்தில் உள்ள ஓய்வு பெற்ற துணை ராணுவ படை வீரர்களின் நலச்சங்கத்தின் தலைவர் டாக்டர் சசிகுமார் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களிடம் துணை ராணுவ படை வீரர்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்றி கிடைக்க வேண்டிய சலுகைகளை துணை ராணுவ படை வீரர்களுக்கு பெற்றுத் தருவோம் என சட்டமன்ற உறுப்பினர்கள் உறுதியளித்தனர். மேலும் கைபேசி மூலம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கடந்த ஆண்டு நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் குரல் கொடுத்தது போல நடக்கவிருக்கும் மார்ச் மாத சட்டமன்ற கூட்டத்தொடரில் கண்டிப்பாக இந்திய துணை ராணுவ படை வீரர்களுக்கு குரல் கொடுப்பேன் என உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் ஆலோசகர் டாக்டர் இளங்கோவன், நலசங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் அசோக்குமார் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், காலாப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் கல்யாணசுந்தரம் உயிர்நீத்த வீரர்களுக்கு குத்துவிளக்கேற்றி கையில் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தனர். திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மற்றும் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு, சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் மற்றும் பாவேந்தர் பாரதிதாசனின் பேரன் கலைமாமணி விருது பெற்ற கோ பாரதி மற்றும் புதுச்சேரி மாநில கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கத்தின் நிறுவன தலைவர் கவிமணி ராஜா ரேகா, புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் செயலாளர் டாக்டர் வெற்றி செல்வன், புதுச்சேரி மற்றும் தமிழகத்தின் வீரமங்கை வேலுநாச்சியார் அமைப்பின் நிறுவன தலைவர் கலைவரதன், நலசங்கத்தின் சட்ட ஆலோசகர் ஐயப்பன், ஓய்வு பெற்ற காவல்துறை நலசங்கத்தின் தலைவர் துளசிங்கம், மீனாட்சி கணேசன், பொது சேவை அறக்கட்டளை நிறுவனர் கணேசன், கலை முதியோர் இல்லத்தின் நிறுவனர் டாக்டர் கலைவாணி கணேசன், கவிதை வானில் அமைப்பின் நிறுவனர் கலாவிசு, தேசம் நேசம் அமைப்பின் நிறுவனர் முருகன், இயற்கை ஆர்வலர் ஜோசப், பல சமூக அமைப்புகள் ஒன்று திரண்டு கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த ஓய்வு பெற்ற துணை ராணுவ படை வீரர்கள் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் செய்திருந்தனர். இரங்கல் நிகழ்ச்சியில் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். அழைப்புகளை ஏற்று வந்த அனைவரையும் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் ஏழுமலை மற்றும் சீனிவாசன், ராஜவேலன், ஜெயபிரகாஷ், செல்வராஜ், அருள், பழனிவேல் மரியாதை நிமித்தம் செய்து நன்றியினை தெரிவித்தனர்.
இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து இந்த நாளிலே இந்த வீர வணக்க நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய துணை இராணுவ படை வீரர் நலச்சங்கத்துடைய பொறுப்பாளருக்கும் அந்த படை வீரர்களுக்கும் நேதாஜி மன்றத்துடைய பொறுப்பாளர் திரு சசிகுமார் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என் அன்பு வணக்கம். சசிகுமார் அவர்கள் அழைக்கும் பொழுது இது பற்றிய தகவல் என்னிடத்தில் சொன்னார்கள். எனக்கு பயணம் அதிகமாக இருந்தது, உடல்நலக் குறைவும் ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் வேறு எந்த நிகழ்வாக இருந்தாலும் செல்ல முடியாவிட்டாலும் பரவாயில்லை.
பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட ஆசிரியர் மணிகண்டனுக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என 18 மீனவ கிராம பிரதிநிதிகளின் ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
புதுச்சேரி நல்லவாடு மீனவ கிராமத்தை சேர்ந்த 1ஆம் வகுப்பு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நியாயம் கிடைக்க வேண்டுமென வலியுறுத்தி புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த 18 மீனவ கிராம பிரதிநிதிகளின் ஆலோசனை கூட்டம் நல்லவாடு கிராமத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் வீரவல்லவன், பக்தவச்சலம், ஆய்வாளர்கள் கலைச்செல்வன், கணேசன் மற்றும் சஜித் ஆகியோர் கலந்து கொண்டனர். சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற மீனவர்களின் ஆலோசனை கூட்டத்தில் புதுச்சேரி அரசை வலியுறுத்தி 7 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதன்படி வன்கொடுமை சம்பவத்தில் ஈடுபட்ட ஆசிரியருக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர்களை தாக்கிய காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், பள்ளியின் தாளாளர் மற்றும் பள்ளி முதல்வர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும், உயர்மட்ட குழு அமைத்து இந்த பள்ளியில் இதற்கு முன்பு இதுபோன்ற வேறு ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்கிறதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும், கைது செய்யப்பட்டுள்ள ஆசிரியர் மணிகண்டனுக்கு அதிகபட்ச தண்டனையை அரசு வாங்கி கொடுக்க வேண்டும் என்பன போன்ற 7 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து தீர்மான நகல்களை காவல்துறை கண்காணிப்பாளர்களிடம் மீனவ பிரதிநிதிகள் வழங்கினர். இதுகுறித்து மீனவர்கள் கூறுகையில், இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் புதுச்சேரி அரசு நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் மீனவ கிராமங்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தப் போவதாக அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
இந்த தீர்மான நகலை வழங்குவோம் என்பதை தெரிவித்து நன்றியுடன் நன்றி. லேண்ட் ஆர்டரை இது பண்ணி கொடுக்கணுன்றது உங்களுக்கு எங்கள் சமுதாய சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மேற்கண்ட தீர்மானங்கள் அனைத்தும் புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு மீனவ கிராம.
புதுச்சேரி நெல்லித்தோப்பில் இயங்கி வரும் லா கிரீன் ஆப்பிள் ஆரம்ப பள்ளியில் இந்திய சாதனை புத்தகம் சார்பாக 61 மாணவர்கள் ஒன்று சேர்ந்து 30 நிமிடங்கள் நடனம் ஆடி சாதனை புரிந்தனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு 4வது கிராஸில் இயங்கி வரும் லா கிரீன் ஆப்பிள் ஆரம்ப பள்ளியின் இந்திய சாதனை புத்தகம் சார்பாக 61 மாணவர்கள் ஒன்று சேர்ந்து 30 நிமிடங்கள் நடனம் ஆடி சாதனை புரிந்தனர். இந்நிகழ்ச்சியின் நீதிபதியாக நெல்லித்தோப்பு சட்டமன்ற உறுப்பினர் விவிலியன் ரிச்சர்ட் ஜான் மற்றும் இந்திய சாதனை புத்தக தலைவர் கவிதா அவர்கள் பங்கேற்றனர். மேலும் பள்ளி முதல்வர் சீதா லட்சுமி, துணை முதல்வர் வேதலட்சுமி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் ஆகியோர் நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் மாணவர்களுக்கு சிறப்பான நடனத்தை நடன கலைஞர்களான சதீஷ், முகமது மற்றும் பிரவீன் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். மாணவர்களுக்கான சான்றிதழ்களை பிபின் ரவாட் உலக சாதனை முதல்வர் வினோத்குமார் அவர்கள் ஏற்பாடு செய்தார். மேலும் நிகழ்ச்சியில் சந்தியா அவர்கள் சிறப்பாக தொகுப்பாற்றினார். பள்ளியின் தலைமை மேலாளர் நடராஜன் கலந்து கொண்டார்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஹலோ
மேடம் தள்ளி வாங்க.
மேடம், உள்ள வாங்க, உள்ள வாங்க. மேடம் பாருங்க மேடம். சார், மேடம் பாருங்க சார்.
ஸ்ரீ இங்க பாரு, இங்க பாரு. ஸ்ரீ இங்க பாரு. சரி சரி, இங்க பாருப்பா.
முத்தியால்பேட்டை தொகுதி தெபேசன் சின்னசந்து வீதி புதர் மண்டியும் கட்டிட கழிவுகளுமாக இருந்த பகுதியை திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தனது சொந்த செலவில் சமதளமாக்கி தெருவில் 4 பகுதிகளிலும் தெருவிளக்கு அமைத்து கொடுத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தெபேசன்பேட்டை சின்னசந்து வீதியில் சாலையை ஆக்கிரமித்து கட்டிட கழிவுகளும் புதர்களும் மண்டி கிடந்தது. தெருவிளக்கு இல்லாமல் அப்பகுதியே இருட்டாக இருந்தது. இதனால் பல சமூக விரோத செயல்கள் நடைபெறும் இடமாக இருந்தது. இது சம்பந்தமாக அப்பகுதி மக்கள் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் அவர்களிடம் இது சம்பந்தமாக கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்று நிவர்த்தி செய்து தருவதாக உறுதி அளித்தார். அதன்படி அவர் வைத்த கோரிக்கை 2 நாட்களில் தன் சொந்த செலவில் நிவர்த்தி செய்து கொடுத்தார். புதர் மண்டியும் கட்டிட கழிவுகளும் இருந்த பகுதியை சமதளமாக்கி தெருவில் 4 பகுதிகளிலும் தெருவிளக்கு பொருத்தி இரவு நேரங்களில் மக்கள் பயமின்றி செல்ல ஏற்பாடு செய்து கொடுத்தார்.
போகும்போது அந்த கல்லில் இடித்து கீழே விழுந்து தான் போவாங்க. நாங்கள் நந்தா சரவணன் சார்கிட்ட போய் அப்ரோச் பண்ணோம். அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த கல் மேடாக இருக்கிறத வந்து சீரமைச்சு ஒருநிலைப்படுத்தி கொடுத்தாரு. அப்புறமா லைட்டும் போட்டு கொடுத்துட்டாரு. 2-3 இடத்துல இந்த தெருவில் போட்டு கொடுத்துட்டாரு. அப்புறமா ரோடு போட்டு தரேன்னு சொல்லியிருக்காரு. கூடிய சீக்கிரம் போட்டு தருவார் நம்புகிறோம். ரொம்ப thanks.
மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட TN பாளையம் கிராமத்தில் உள்ள அபிஷேகம்பாக்கம் ஏரிக்கு செல்லும் ஆத்து வாய்க்கால்கள் புதுப்பிப்பதற்காக பணியினை சட்டப்பேரவை தலைவர் செல்வம் அவர்கள் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். மணவெளி சட்டமன்ற தொகுதி TN பாளையம் கிராமத்தில் உள்ள அபிஷேகப்பாக்கம் ஏரிக்கு செல்லும் ஆத்து வாய்க்காலில் உள்ள 12 கண்மதகு பழுதடைந்து இருந்தது. இதனை விரைந்து சரி செய்து தருமாறு சட்டப்பேரவை தலைவர் அவர்களிடம் அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். அதற்கு சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசனம் கோட்டம் மூலம் பழுதடைந்த 12 கண்மதகை சரி செய்து புதிய ஷட்டர் அமைத்து மரமத்து பணி செய்து புதுப்பித்து தர நடவடிக்கை எடுத்தார். அதன்படி பொதுப்பணித்துறை நீர்ப்பாசனம் கோட்டம் மூலம் ரூபாய் 30.35 லட்சம் மதிப்பில் அபிஷேகப்பாக்கம் ஏரிக்கு செல்லும் ஆத்து வாய்க்காலில் உள்ள 12 கண்மதகு புதுப்பிக்கும் பணியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் அவர்கள் பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசனம் கோட்டம் உதவி பொறியாளர் செல்வராசு, இளைநிலை பொறியாளர் ஸ்ரீநாத் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் NR Congress தொகுதி தலைவர் மனோகர், TN பாளையம் கூட்டுறவு கடன் சங்க தலைவர் சுகாதி, முனுசாமி, தயாளன், தேசிகன், தர்மன், கர்ணன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திருநள்ளாறு சனி பகவான் கோவில் பெயரில் போலி இணையதள மோசடியை கண்டித்து இந்து முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கோவில் பெயரில் திருட்டுத்தனமாக இணையதளம் மற்றும் பல்வேறு முறைகேடுகளில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிவன் பணத்தை திருடிய திருடர்களை கைது செய்து சிறையில் அடைக்க இந்து முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் மோசடியில் ஈடுபட்டுள்ள நபர்களை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தியும் இந்த விவகாரத்தில் மத்திய மாநில அரசு தலையிட்டு திருடர்கள் மீது CBI விசாரணை வைக்க வலியுறுத்தியும் இந்து முன்னணியினர் திருநள்ளாறு தேரடியில் 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நம்ம அண்டை மாநிலத்திலிருந்து வெளிநாட்டிலிருந்து நிறைய பக்தர்கள் வர்றாங்க. யார் யார் எவ்வளவு பணம் போட்டாங்கிறதே தெரியாது. அப்போ
பிரசாதங்களையும் வீட்டுக்கு எடுத்து கொண்டு போகக்கூடாது என்று பிடுங்கி திரும்பி மறுசுழற்சி முறையில் அது விற்பனை செய்வதாக நாங்கள் அறிகிறோம். இதெல்லாம் பெரிய தவறு. இந்த பெரிய தவறுகளை களைய வேண்டிய இந்த நிர்வாக அதிகாரிகள்லாம்.
காரைக்கால் திருநள்ளாற்றில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலய பெயரில் போலி இணையதளம் மூலம் பக்தர்களிடம் பல லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட கோவில் அர்ச்சகர் மற்றும் பெங்களூரை சேர்ந்த பெண் ஒருவரை கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறையினர்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் உள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலய இணையதளம் மூலம் செலுத்திய கட்டணத்திற்கு தங்களுக்கு அர்ச்சனை பிரசாதம் வரவில்லை என சுப்பிரமணியம் என்பவர் ஆலயத்திற்கு இமெயில் மூலம் புகார் அனுப்பியுள்ளார். அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்ட நபர் பெயரில் கோவிலுக்கு இணையதளம் மூலம் எந்த கட்டணமும் செலுத்தப்படவில்லை என தெரியவந்ததை தொடர்ந்து அந்த நபர் அளித்த அர்ச்சனைக்கான விவரங்கள் அடங்கிய ரசீதை பார்த்தபோது அதில் போலியான இணையதள முகவரி இருப்பது தெரிய வந்தது. இதேபோன்று பல்வேறு பக்தர்களிடமிருந்து புகார்கள் வந்ததை தொடர்ந்து திருநள்ளாறு ஸ்ரீ சனி பகவான் ஆலயம் பெயரில் போலி இணையதளம் மூலம் பல லட்சம் ரூபாய் மோசடி நடைபெற்றுள்ளதாக திருநள்ளாறு கோவில் நிர்வாகம் சார்பில் காவல்துறையில் அளித்த புகாரின் அடிப்படையில் திருநள்ளாறு கோவில் இணையதளம் போன்று போலியான பெயரில் இணையதளம் உருவாக்கப்பட்டு அதன் மூலம் வெளிமாநில மற்றும் வெளிநாட்டு பக்தர்களிடமிருந்து பல லட்சம் ரூபாய் மோசடி நடைபெற்றுள்ளது தெரியவந்தது. இதனை அடுத்து பெங்களூரை சேர்ந்த ஜனனி பரத் என்ற நபர் மற்றும் போலி இணையதளத்தை சென்னையை சேர்ந்த ஒரு நபருடன் இணைந்து நிர்வகித்து வந்தது தெரிய வந்தது. மேலும் பெங்களூரை சேர்ந்த ஜனனி பரத் போலி இணையதளம் மூலம் பெறப்படும் கட்டணத்திற்கு திருநள்ளாறு கோவிலை சேர்ந்த வெங்கடேஸ்வரன் குருக்கள் என்ற நபர் அவர்கள் அளிக்கும் முகவரிக்கு கோவில் மூலமாக வழங்கப்படுவது போன்று அர்ச்சனைக்கான பிரசாதங்களை அனுப்பி வைத்து வந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் பெங்களூரை சேர்ந்த ஜனனி பரத் மற்றும் திருநள்ளாறு சன்னதி தெருவை சேர்ந்த வெங்கடேஸ்வரன் குருக்களை திருநள்ளாறு காவல்துறையினர் கைது செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர்.
காரைக்கால் மீனவர்கள் மீது அத்துமீறி துப்பாக்கி சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்து காரைக்காலில் 500க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் தேசிய கொடியை அகற்றி கருப்பு கொடியை கட்டி மீனவர்கள் அரசுக்கு எதிராக தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மீனவர்கள் மீது அத்துமீறி இலங்கை கடற்படையினர் துப்பாக்கிச் சூடு நடத்திய சம்பவத்தை கண்டித்தும் துப்பாக்கிச் சூட்டில் காயம்பட்டு இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 3 மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தியும், மேலும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை அரசால் 40 லட்சம் ரூபாய் அபராதம் மற்றும் 9 மாதம் சிறை தண்டனை விதித்து இலங்கை சிறையில் உள்ள படகு ஓட்டுநரை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்காத மத்திய மற்றும் புதுச்சேரி மாநில அரசுகளை கண்டித்து மீனவர்கள் இன்று 5வது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள 500க்கும் மேற்பட்ட படகுகளில் இருந்து தேசிய கொடியை அகற்றி கருப்பு கொடி கட்டி மீன்பிடி துறைமுகத்தில் மீனவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்களது போராட்டங்களுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் 2 நாட்களில் ரயில் மறியல் மற்றும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக மீனவர்கள் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
கோரிக்கையும் நிறைவேற்றி தருவதாக எங்களுக்கு உறுதியளிக்கப்படவில்லை. அதனைத் தொடர்ந்து இன்று நாங்கள் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் அனைத்து விசைப்படகுகளிலும் சிறு ஃபைபர் போட்டுகளிலும் உள்ள தேசிய கொடியை அகற்றிவிட்டு கருப்பு கொடி கட்டி எங்களது.
காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு கொம்யூன் பஞ்சாயத்திற்குட்பட்ட கிராமங்களில் அங்கன்வாடிகள் மற்றும் குடிசை வீடுகளை மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் ஆய்வு மேற்கொண்டார்.
காரைக்காலில் அங்கன்வாடிகளை ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் படிக்க வரும் குழந்தைகளுக்கு சமையல் வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி போன்ற வசதிகள் முறையாக உள்ளதா என்றும், அங்கன்வாடிகளில் பிள்ளைகள் சரியாக வந்து படிக்கிறார்களா என்றும் அங்கன்வாடி ஊழியர்களிடம் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து கிராம பொதுமக்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களிடம் சாலை வசதி, தண்ணீர் வசதி, கல்வி வசதி போன்றவை உள்ளதா என்றும் மற்றும் அவர்களின் குறைகளையும் கேட்டறிந்தார். சாலை வசதி, பேருந்து வசதி, நிரந்தர பட்டா வாங்க வேண்டும், குளங்களை தூர்வார வர வேண்டும் என்று ஊர்வாசிகள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கைகள் அனைத்தும் விரைவில் நிவர்த்தி செய்யப்படும் என்றும், பள்ளி படிக்கும் மாணவர்களை நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்றும், பெண்கள் அனைவரும் சுய உதவி குழுவில் இணைந்து தங்களின் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களிடம் அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்திற்கு சென்ற மாவட்ட ஆட்சியர் அலுவலக பணிகள் பற்றி ஆணையர் அருணாச்சலத்திடம் கேட்டறிந்தார்.
பின்னர் வரி வசூலின் விவரம், பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ்கள், ஆக்கிரமிப்பிற்கான அறிவிப்புகள் போன்ற பணிகள் சரியாக நடைபெறுகிறதா என்றும் கேட்டறிந்தார்.
சேர் ஒன்று ரெடி பண்ணி சார். டேபிள் சேர் 10 பசங்களுக்கு.
இன்னைக்கு போய் இன்னைக்கு விவசாயம் பண்ணிட்டு இன்னைக்கு எங்கள் ஊரில் டெத்துனா கூட நாங்கள் புதைக்கணும். ரோட்டில் தான்
சண்டை வருது. ரோட்டில்
எப்படி ரோட்டில் யூஸ் பண்ணுறது?
Let them construct, then they have to repay them. அந்த மாதிரி you have அது அனுப்பிச்சுங்க. நேம், ஃபோன் நம்பர் இருக்கா?
At that time it was backlogging for more than 8 months. Regularly each and every month.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட ஆசிரியருக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும். 18 மீனவ கிராம பிரதிநிதிகள் ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம். விசை படகுகளில் தேசிய கொடியை அகற்றி கருப்பு கொடியை கட்டி எதிர்ப்பு. ஐந்தாவது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட காரைக்கால் மீனவர்கள். சிபிஎஸ்இ 10வது மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று தொடக்கம். ஏப்ரல் 4ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.